உத்தரப்பிரதேசத்தில் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான பேருந்துகள் போன்று வடிவமைக்கப்பட்டு 2 போலி பேருந்துகள் இயங்கி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் கனாஜ் பகுதியில் பெண் அதிகாரி சுனிதா என்பவர் பேருந்தை நிறுத்தி சோதனை செய்தபோது இந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்தது. பேருந்தில் குறைபாடுகள் இருப்பது கண்டறியப்பட்டதைத் தொடர்ந்து 2 பேருந்துகளும் பறிமுதல் செய்யப்பட்டன.
இமாச்சல பிரதேசத்தில் மலையின் ஒரு பகுதி உடைந்து சாலையில் விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பா மாவட்டம் குந்தி சுனாரா சாலையில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் மலையின் ஒரு பெரிய பகுதி உடைந்து சாலையில் விழுந்தது. இமாச்சல பிரதேசத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வந்தது. இந்நிலையில் மலைப்பகுதிகளில் எச்சரிக்கையுடன் பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.